இருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கியத்தில் உள்ள எல்லா அர்த்தத்திலும் ஒரு வாழ்நாள் சேவையாக செய்பவர்தான் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். ஆம், சஞ்சாரம் என்ற நாவலை எழுதியதற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருதை பெற்றார். உலகம் மிகவும் மாறிவிட்டது. மின்னஞ்சல்களும் குறுஞ்செய்திகளும் வந்த பின்பு கடிதம் எழுதுவது மிகவும் குறைந்துவிட்டது என எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் கூறுகின்றார். எழுது எழுது, எனக்கு ஒரு கடிதம் எழுது, என்னை நேசிக்கிறாய் என்றல்ல, வேறு யாரையும் நேசிக்கவில்லை என்றாவது ஒரு கடிதம் எழுது என தபால் பெட்டியானது புலம்பிக் கொண்டிருக்கின்றது. தபால் பெட்டியின் நண்பன். இதை கேட்டவுடன் எல்லோருக்கும் ஞாபகம் வருகிறது, தபால் பெட்டிக்கு ஏதேதான் நண்பன் என்று. தேரடியில் இருந்த வேப்ப மரத்தில் தபால் பெட்டி ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கின்றது. அதன் பெயர் டாமா. இதற்கு பெயர் வைத்தவன் தங்கமுத்து. அவன் அந்த ஊரில் தான் படித்துக் கொண்டிருக்கின்றான். டாமாவிற்கு வேலையில்லை என தெரிந்தவுடன் அதனை அகற்றிவிட்டனர். இருப்பினும் தபால் பெட்டியான டாமா வருத்தத்தோடு ஒரு கடிதத்தை எழுதியது. யாருக்கு எழுதுவது என தெரியவில்லை. உடனே அதற்கு நினைவில் வந்தது தங்கமுத்து குறித்து. ஆம், தனது கடந்த காலத்தை குறித்து நினைவு கூற ஆரம்பித்தது. தங்கமுத்துவோ அப்பொழுது ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். வறுமையில் இருந்த அவனுக்கோ அம்மாவின் அம்மாவின் நினைவுகளும் அத்தையின் கொடுமையும் பசியும் அவனை வாட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் டல்ஹௌசி பிரபு என்பவரால் தபால் பெட்டியானது அறிமுகமானது. அன்று ஒரு நாள் தங்கமுத்தானவன் டாமாவிற்கு ஒரு தபா தொப்பியை செய்து கொண்டிருந்தான். அதை கொண்டு அவனுக்கு தபால் பெட்டிக்கு செய்து அதை சூடி மகிழ்ந்தான். கிமு ஐநூறில் கிமு ஐநூறில் பெர்சியா நாட்டின் இளவரசர் தான் முதல் முதலில் கடிதம் எழுதினார். அதன் பிறகு எத்தனையோ கடிதங்கள் வந்துவிட்டது. ஆனால் அதற்கெல்லாம் எண்ணிக்கையே இல்லை. தபால் பெட்டியில் தான் எல்லா கடிதங்களும் வந்து சேரும். ஆனால் முதல் முறையாக தபால் பெட்டியே ஒரு கடிதத்தை எழுதியது. யாருக்கு எழுதியது? தங்கமுத்துவிற்கு. ஆம், தங்கமுத்துவிற்கு ஒரு கடிதத்தை எழுதியது. ஆனால் அவன் படித்து முடித்துவிட்டு டெல்லிக்கு சென்று விட்டான். இருப்பினும் தங்கமுத்துவிற்கு அந்த கடிதம் சென்றடைந்தது. தங்கமுத்துவோ உடனே புறப்பட்டு தன் சொந்த ஊருக்கு வந்து தபால் பெட்டி ஒரு மூலையில் கிடந்தது. மனவேதனை அடைந்தான். அந்த தபால் பெட்டியை எடுத்து தான் வசிக்கும் சொந்த ஊருக்கு கொண்டு சென்றான். அவனது மனைவி, மகள், தம் தபால் பெட்டி என அனைவரும் மகிழ்வுடன் வாழ்ந்தனர். தபால் பெட்டிகள் கதை சொல்ல துவங்கினால் முடிவேது? தீராத கதைகளுடன் தபால் பெட்டிகள் காத்திருக்கின்றன. கேட்பதற்கு நாம் தான் மனதையும் செவிகளையும் திறந்து வைக்க வேண்டும். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
ஆதிபகவன் முதற்றே உலகு என திருவள்ளுவர் கூறும் குறளை முதலில் கூறி, அவையோருக்கும் என் போன்று காத்திரு என் போன்று போட்டியில் கலந்திருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் கடிதம். கடிதம் என்பது அதில் எழுதப்படும் வெறும் வார்த்தைகள் அல்ல, நம் உள்ளத்தில் நம் உள்ளத்தின் வெளிப்பாடுகளை காட்டும் ஒரு கண்ணாடி போன்றது. அந்த கடிதத்தை அந்த கடிதம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் அந்த கடிதம் கடித அந்த கடிதத்தை ஒரு தபால் பெட்டி எழுதினால் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பது பற்றி அவர் விளக்குகிறார். இந்த ஒரு கதையை அனைவரும் எவ்வாறு வெவ்வேறு மொழி நடையிலும் அவர்களது சிறப்பிலும் எவ்வாறு கூறுகிறார் என்பதை நான் இந்த நாளில் நான் அறிந்து கொண்டேன். ஒரு கதையை இத்தனை நடையிலும் இத்தனை உச்சரிப்பிலும் இவ்வளவு தெளிவாகவும் அனைவருக்கும் விளங்கும் வண்ணமும் அனைவருக்கும் எளிதாக புரியக்கூடிய அளவுக்கும் சொல்ல முடியும் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அதுபோன்று தபால் பெட்டியுடன் ஒரு நட்பு எவ்வாறு ஏற்படுத்தலாம் என்பதையும் தங்கமுத்து தங்கமுத்து வாயிலாக எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் தெளிவாக கூறுகிறார். அதுபோன்று பிற விலங்கினங்களிடமும் எவ்வாறு அன்பு செலுத்த வேண்டும், அவர்களிடம் எவ்வாறு நட்பு பாராட்ட வேண்டும் என்றும் இக்கதையில் அவர் தெளிவாக விளக்கியுள்ளார். அனைவரும் இயற்கையை மறந்து பல கலாச்சாரம் மற்றும் பழமை பண்பாடு அனைத்தையும் மறந்து இக்கால தொழில்நுட்பங்களில் மூழ்கி இருப்பதற்கு மூழ்கியிருந்து அனைத்தையும் மறந்துவிட்டனர். அதுபோன்று இல்லாமல் அனைவரும் பழமையை மீண்டும் பறைசாற்றுவத பறைசாற்ற வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். நானும் இதுபோன்று கடிதம் எழுதி பிற பிறரிடமும் நட்பு பாராட்ட வேண்டும். அதுபோல நீங்களும் உங்களது உறவினர்களிடமும் அனைவரிடமும் கடிதம் எழுதி அவர்களிடம் நட்பு பாராட்ட வேண்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இன்று நாம் பார்க்க வேண்டிய கதை தபால் பெட்டி எழுதிய கடிதம். எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன் விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு என்னும் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிறந்தார். இவர் முழு நேர எழுத்தாளரான இவர் தற்போது சென்னையில் வசிக்கிறார். சிறுகதை எழு தொகுப்புகள், நாவல், கட்டுரை, வரலாறு, மொழிபெயர்ப்புகள் என்னும் பல்வேறு துறைகளில் தமது ப திறமைகளை வெளிக்காட்டியுள்ளார். இந்த கதையில் அத்தியாயம் ஒன்று நாம் என்ன பார்க்குறோன்னா, தபால் பெட்டியின் நண்பன். இந்த கதை எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, முதல்ல ஒரு தபால் பெட்டி, ஒரு கைவிடப்பட்ட தபால் பெட்டி தன்னோட பழைய நண்பனுக்கா நண்பனான தங்கமுத்துக்கு வந்து ஒரு கதை எழுதுது, ஒரு கடிதம் எழுதணும்னு ஆசைப்படுது. அப்போ வந்து அதோட பழைய நினைவுகளை அது நினச்சி பார்க்கும்போது தங்கமுத்துங்கிற பையன் வந்து கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வந்து அவங்க மாமா வீட்டில் படிச்சுட்டு இருக்கான். அவனுடைய அத்தை வந்து அவனை கொடுமைப்படுத்துகிறாங்க. ஆனாலும் அவனை வந்து கடிதத்தில் அவனுடைய பரந்த மனசை வெளிக்காட்டுறான். ஏன்னா அவனோட கொடுமைகளையும் அவங்க செய்கிற துன்பத்தையும் அவன் சொல்லாமல் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதா அவன் சொல்கிறான். அடுத்து இப்படியே அந்த அந்த லெட்டர் போடும்போது தான் அவனுக்கும் அந்த தபால் பெட்டிக்கும் இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தொடங்குது. அப்புறம் ரெண்டாவது அத்தியாயத்தில் தபால் பெட்டிக்கு வந்து தங்கமுத்து வந்து ஒரு தொப்பியையும் அவன் அந்த தபால் பெட்டியை தத்ரூபமாக வரைஞ்சி ஒரு ஓவியத்தையும் பரிசளிக்கிறான். இதன் மூலமாக அவங்களோட நட்பு வந்து இன்னும் வளம் பெறுது. மூணாவது அத்தியாயத்தில் ரெ ரெமி என்னும் அணிலில் ரெமி என்னும் ஒரு அணில் வந்து ஒரு அணில் குஞ்சு வந்து தபால் பெட்டிக்கு ரொம்ப மிகவும் நெருக்கமாக இருக்குது. அப்போ வந்து தபால் பெட்டி சொல்லுது இவனுக்கும் பேர் வைன்னு சொன்னோடனே தங்கமுத்து வந்து அதுக்கு ரெமின்னு பேர் வைக்கிறான். இந்த இந்த ரெமி வந்து எப்படி ஃப்ரெண்ட் ஆச்சுன்னா, ஒரு புயல் வரும்போது அந்த புயல்லேருந்து அணில் குஞ்சை வந்து தபால் பெட்டி தான் காப்பாற்றுச்சு. ஸோ இது மூலிமா அவங்க மூணு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. நாலாவது நினைவு நினைவு நினைவுகளின் நிறம் பற்றி அதில் பார்க்கும்போது நினைவுகளின் நிறம் வந்து பச்சை அப்படின்னு சொல்லுது. ஏன்னா நம்ம அதை நினைக்கும் போது நமக்கே அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையை பார்க்கும்போது அது பச்சை நிறத்தில் இருக்குது. அதை நம்ம பார்த்தா நமக்கே ஒரு சந்தோஷம் உள்ளே கிடைக்குது. அப்புறம் இதில் வந்து சின்னசாமியின் விசுவாசத்தையும் ஞானதுரை ஞானத்துறையோட பரந்த மனப்பான்மையும் இந்த நினைவுகள் நிறத்தில் வந்து சொல்கிறாங்க. கடைசியாக தபால் பெட்டியின் வந்து கடிதத்தில் அதை எழுதி அனுப்பி அது எப்படியோ எந்த எவ்வளோ தடைகள் இருந்தும் கரெக்டாக அந்த தங்கமுத்துக்கே சென்று அந்த கடிதத்தை வந்து அவன் மகிழ்ச்சியோடு பார்த்து வாசித்து திருப்பி மதுரைக்கு வந்து தபால் பெட்டியை எடுத்துகிட்டு போய் அவனோட வீட்டில் வந்து வச்சுறான். இதன் மூலம் நம்ம என்ன, அப்புறம் எனக்கு இந்த புக்கில் கிடைச்ச ஒரு வரி, அற்புதங்கள் என்பது உண்மையான ஆசையில் பிறப்பது தானே. இந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நமக்கு ஒரு உண்மையான ஆசை ஒரு இது மேலே இருந்தால் தான் நம்ம நமக்கு வந்து அதை அடைய முடியும். அது சில நேரங்கள் அற்புத அற்புதங்களாக கூட நமக்கு மாறும். மனுஷங்களோட உணர்ச்சிகளுக்கே இப்போ மதிப்பு கொடுக்காத இந்த காலத்தில் ஒரு உயிரற்ற பொருளுக்கு ஏக்கம், அன்பு, பாசம், தனிமை, சிறப்பு போன்ற மனிதர்களின் உயரிய பண்புகளை கொடுத்து இதை சிறப்பிச்சிருக்காரு. நன்றி.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய தபால் பெட்டி எழுதிய கடிதம் பற்றி பேச வந்துள்ளேன். எஸ் ராமகிருஷ்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு விருதுநகரில் பிறந்தார். இக்கடிதமானது தபால் பெட்டிக்கும் ஒரு பள்ளி சிறுவனுக்கும் உள்ள நட்பை விவரிக்கிறது. இக்கடிதம் தபால் பெட்டியின் நண்பன், தொப்பி அணிந்த தபால் பெட்டி, ரெமி என்னும் அணில், நினைவுகளின் நிறம், தபால் பெட்டி எழுதிய கடிதம் என்னும் ஐந்து அத்தியாயங்களை கொண்டது. தபால் பெட்டி முதல் முதலில் பிரிட்டனில் அறிமுகப்படுத்தப்பட்டது. தபால் பெட்டி நிறம் பச்சை நிறமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. செடிகளுக்கு நடுவே தபால் பெட்டி வைக்கும் போது மக்களின் கண்களுக்கு தெரியாததால் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சிவப்பு நிறமாக மாற்றப்பட்டது. இந்தியாவில் தபால் துறையை அறிமுகப்படுத்தியவர் டல்ஹவுசி பிரபுதான். நாம் வாழும் உலகில் தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டே வருவதால் மக்களின் உணர்ச்சிகள் குறைந்து கொண்டே வருகிறது. அக்காலத்தில் காதலர்களும் தோழர்களும் எழுதிய கடிதமானது இன்று குறுஞ்செய்திகளாக மாறிவிட்டன.
கடிதங்களுக்காக எதிர்பார்த்திருக்கும் காலம் ஒரு வசந்த காலம். அக்கடிதங்களை பார்க்கும் போதெல்லாம் புது புது எண்ணங்கள் தோண்டிக்கொண்டே இருக்கும். தபால் பெட்டி கருவி மட்டுமல்ல, நம் நினைவுகளை சுமக்கும் பெட்டி. நம் நினைவுகளை சுமந்த பெட்டியானது இக்கடிதத்தின் மூலம் அதன் நிலைமையையும் மக்களின் நிலைமையையும் வருத்த வருத்தத்துடன் தெரிவிக்கிறது. தபால் பெட்டியை மறவாதீர். இக்கடிதமானது மகிழ்ச்சியின் தூதுவர்களான அனைத்து தபால்காரர்களுக்கும் சமர்ப்பணம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய தபால் பெட்டி எழுதிய கடிதம் பற்றி பேச வந்துள்ளேன். இவர் விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு எனும் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிறந்தார். இச்சிறுகதை தபால் பெட்டியின் மீதான என்னுடைய கண்ணோட்டத்தையே மாற்றிவிட்டது. இந்த கதை சுரு இந்த கதையை சுருக்க சொல்ல வேண்டும் என்றால் மூன்று வரிகளில் போதுமானது. ஒரு தபால் பெட்டிக்கும் பள்ளி சிறுவனுக்குமான நட்பை விவரிக்கிறது இந்த கதை. எத்தனையோ கடிதங்களை பா பாதுகாத்து அனுப்பி வைத்த தபால் பெட்டி தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு கடிதத்தை எழுதுகிறது. அந்த கடிதம் வழியே தனது கடந்த கால நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறது. இந்த புத்தகம் தபால் பெட்டியின் நண்பன், தொப்பி அணிந்த தபால் பெட்டி, ரெமி எனும் அணில், நினைவுகளின் நிறம், தமிழ் தமிழ் தபால் பெட்டியின் கடிதம் என ஐந்து அத்தியாயங்களை கொண்டுள்ளது. ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்னால் என்றால் பிரிட்டனில் தான் முதல் முறையாக தபால் பெட்டி அறிமுகமானது. அது பச்சை நிறத்தில் இருந்ததால் செடி கொடிகளுக்கிடையே மக்களின் கண்ணில் புலப்படுவது கஷ்டம் என்பதால் அதை அவற்றை சிறப்பு நிறம் சிவப்பு நிறமாக இங்கிலாந்தில் நிறமாற்றினார்கள். பெர்சியாவோ ராணி அடோ அடோசா தான் உலகத்திலேயே முதல் முறையாக கிபு கிபி கிமு ஐநூறில் கடிதம் எழுதினார். தபால் பெட்டி என்பது ஒரு சாதாரண கருவி அல்ல, நமது கனவையும் ரகசியங்களையும் சொல்லப்படாத உண்மைகளையும் பரிமாறும் இடமாக உள்ளது. நாம் இன்று வாழும் உலகில் தொழில்நுட்பம் நம்மளை நெருக்கி கொண்டுள்ளது. ஒரு நேரத்தில் கடிதங்கள் மட்டுமே காதலையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவதற்கான கருவியாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய உணர்ச்சியை நாம் வெளிப்படுத்துவதற்கு நமக்கு ஒரு டிஜிட்டல் கருவியின் உதவி தேவைப்படுகிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அனைவருக்கும் வணக்கம்.
வணங்கி விண்ணை அளந்த தமிழன்னை வணங்கி இந்த மண்ணை வணங்கி பெற்றெடுத்த தாயே தத்தெடுத்த தமிழே ஊற்றெடுத்த என் அறிவை பூத்தொடுத்து தருகிறேன், செவிமடுத்து கேளுங்கள். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய க தபால் பெட்டி எழுதிய கடிதம் என்னும் கதையை குறித்து என் கருத்துக்களை எடுத்துரைக்க வந்துள்ளேன். இவர் தற்கால படைப்புலக எழுத்தாளர். பல சிறுகதைகள், நாவல்கள் மற்றும் திரைப்பட தொகுப்புகளை இவர் எழுதியுள்ளார். இவருடைய கதை வந்து ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் நான் இது இவருடைய கதையில் உள்ள கருத்துக்களை நான் இப்போ வந்து எடுத்துரைக்க வந்துள்ளேன். இந்த கதையை படிக்க சொல்ல மிகவும் ஆழ் மனசுக்குள்ளே போனது இவர் நட்பு. அந்த தபால் பெட்டிக்கும் சிறுவனுக்கும் பள்ளி சிறுவனுக்கும் இடையே உள்ள நட்பு. மனிதன் மனிதனோடு உறவு கொள்ளாத இந்த காலத்தில் ஒரு மனிதன் தபால் பெட்டியோடு உறவு கொள்வதை மிகவும் அழகான வார்த்தைகள் வார்த்தைகளை கொண்டு படம் பிடித்து காட்டுகிறார் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர்களுடைய நட்பு, இவர்களோட நட்பு வந்து மிகவும் பாராட்டத்தக்கது, மிகவும் அருமையானது. தபால் பெட்டி தானே என்று பார்ப்பதை விட ஒரு தபால் பெட்டி உயிர் உள்ள பொருள் போல பார்த்து அதுக்கு தொப்பி அணிவித்தது மிகவும் பாராட்டத்தக்க செயலாகும். தன் பெற்ற தாய்க்கு கூட கழு கடிதம் எழுத முடியாத நிலையில் தள்ளப்படுகிறான் இந்த தங்கமுத்து. ஆனால் இது வந்து சில மனிதரின் கொடூர செயல்கள் ஒன்றுமே அறியாத பிஞ்சு உள்ளங்களின் பிஞ்சு உள்ளங்களை பாதிக்கிறது என்பதை அறிந்து கொண்டேன். பொய் கடிதம் எழுதி பிரச்சனைகளை உருவாக்கவே இந்த மனுஷன் போராடி கொண்டிருக்கிறான் என்பதையும் அறிந்து கொண்டேன். கருணை எப்பொழுதும் திருப்பி கொடுக்கும் என்ற வார்த்தை போல அந்த சிறுவன் செய்த சிறிய செயல் எவ்வளவோ பெரிய இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத ஒரு கடிதம் கிடைக்கும்படி அவனுக்கு செய்தது. விசித்திரமான கடிதம் பெறும்படி அவனுக்கு உதவி செய்தது. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான் என்பது போல நாம் எதை இந்த உலகத்துக்கு செய்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி கிடைக்கும் என்றதை அறிந்து கொண்டேன். இந்த கதையில வந்து நல்லதை தான் மற்றவங்களுக்கு செய்யணும், எல்லா உயிரினங்களோடையும் கருணையோடும் கனிவோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து கொண்டேன். இறுதியாக அழகிய கதை, இனிய கருத்துக்கள், இணைந்தேன் அதனோடு என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Lot number sixteen. மறக்க முடியாத மனிதர்கள், அவர்கள் எழுதிய கடிதங்கள், அதன் வழி பெற்ற அனுபவம் என நினைவுகளால் நிறைந்திருந்தது தபால் பெட்டி. இப்போது அது வீசி எறியப்பட்ட பயன்பற்ற பொருளாகி போனது. ஒரு பள்ளி மாணவனுக்கும் தபால் பெட்டிக்கும் இடையிலான நட்பு உறவு இலக்கியத்தின் அடிப்படையை பற்றி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இவர் நாவல், கதை, திரைப்பட நூல்கள் போன்ற பல பலவற்றை இயற்றியுள்ளார். இந்த உலகம் எதை தான் நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பது போல் வேற எங்கெங்க வாட்ஸ்அப், ஆன்லைன், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதை இதெல்லாம் நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் யார் தான் கடிதம் எழுதுறதுல நாட்டம் காட்டுறாங்க அப்படின்றது மாதிரி தான் இருக்குது. இது தெரியாமல் தேரடி வேப்ப மரத்துக்கு அடியில் ஒரு தபால் பெட்டி கம்பி வச்சு கட்டி இருந்தது. யாராவது வந்து லெட்டர் போட மாட்டாங்களான்னு காத்துட்டு இருந்தது. தபால் பெட்டிக்காக யாரும் ஒரு கடிதம் கூட போடலைனாலும் தபால் பெட்டி தான் நண்பனை எண்ணி ஒரு கடிதம் எழுத நினச்சிச்சு. தங்கமுத்துவுக்காக அது எழுத நினச்சிச்சு. அப்போதான் அது நினச்சிச்சு, இந்த உலகத்தின் முதல் முதல்ல எழுதப்பட்ட கடிதம் பிரிவின் அடிப்படையில் தான் எழுதியிருப்போம் அப்படின்னு சொல்லி அதை நினச்சிச்சு. பிரிட்டனில் தாங்க முதன் முதல்ல தபால் பெட்டியை கண்டுபிடிச்சாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் தபால் பெட்டியோட நிறம் சிவப்பாக மாற்றப்பட்டுச்சு. டல்ஹௌசி பிரபு தான் இந்தியாவுக்கு இதை அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தாங்க தபால் பெட்டிக்கு பின்கோடெல்லாம் கொண்டு வந்தாங்க.
தங்கமுத்து வீட்டுக்கு கடிதம் எழுதுறது தெரிய வந்து அவங்க அத்தை அவனை ரொம்ப கண்டிச்சாங்க. அதுக்கப்புறம் அவன் லெட்டர் போடுறதே நிப்பாட்டிட்டான். அதுக்கப்புறம் தான் தபால் பெட்டி அவனுக்கு புரிய வச்சுச்சு, நீ ஏன் உங்கள் அம்மாவுக்கு மட்டும் லெட்டர் எழுதுற, இந்த நட்சத்திரத்துக்கு எழுது, இந்த வானத்துக்கு எழுதுன்னு சொல்லி. அப்புறம் தான் அவன் கொஞ்சம் ஆறுதலானான். அப்புறம் தங்கமுத்து பிரிஞ்சு போயிட்டான். அவன் தபால் பெட்டி போட்ட லெட்டர் தங்கமுத்து கைக்கு எப்படி போய் சேர்ந்ததுன்னா டெல்லிக்கு போய் சேர்ந்தது. தபால்காரர் தாங்க காரணம். அட்ரஸை கண்டுபிடிச்சி கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தாரு. இந்த இவங்களோட நட்பின் காரணமாக தபால் பெட்டியை மறுபடியும் தங்கமுத்து மீட்டெடுத்து அவனோட வீட்டிலேயே வச்சு பார்த்துக்கிட்டான். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
பெட்டி எழுதிய கடிதம் என்ற நூலை எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிறந்தார். முழு நேர எழுத்தாளரான இவர் தற்போது சென்னையில் வசிக்கிறார். நடந்து செல்லும் நீரூற்று, என்ன சொல்கிறாய் சுடரே, காந்தியோடு பேசுவேன் போன்றவை இவருடைய சிறுகதை தொகுப்புகள் ஆகும். உலகம் மிகவும் மாறிவிட்டது. மின்னஞ்சல்களும் குறுஞ்செய்திகளும் வந்த பிறகு கடிதம் எழுதும் பழக்கம் குறைந்துவிட்டது. தபால் பெட்டியின் நண்பன் தங்கமுத்து. பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது தபால் பெட்டியின் நண்பனானான். யார் யாருக்கோ எழுதப்பட்ட எத்தனையோ கடிதங்களை அறிந்திருந்தும் தபால் பெட்டி தனது வாழ்நாளில் ஒரு கடிதம் கூட எழுதியதில்லை. அதனால் முதன் முதலாக ஒரு கடிதம் எழுத ஆசைப்பட்டது. அதன் க கடந்த கால நிகழ்வுகளை பற்றி இக்கதையின் மூலமாக பார்ப்போம். தபால் பெட்டிகள் பிரிட்டனில் தான் அறிமுகமானது. பச்சை நிறத்தில் இருந்த தபால் பெட்டியை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் சிவப்பு நிறத்தில் மாற்றினார்கள். டல்ஹௌசி பிரபுதான் இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அஞ்சல் துறையை அறிமுகப்படுத்தினார். தங்கமுத்து ஆறாம் வகுப்பு படிக்கும்போது தன் அம்மாவிற்கு கடிதம் எழுதி போட போகும் நேரத்தில் தான் இருவரும் நண்பனானார்கள். தங்கமுத்து தபால் பெட்டிக்கு காகிதத்தில் தொப்பி செய்து கொடுத்து அதற்கு டாமா என பெயரிட்டான். தபால் பெட்டி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. தங்கமுத்து மிகவும் அருமையாக படம் வரையக்கூடியவன். தபால் பெட்டி ஆசையுடன் தங்கமுத்துவை பார்த்து, என்னை படம் வரைஞ்சு தருவியா என கேட்டது. அது போலவே தங்கமுத்துவும் படம் வரைந்து கொடுத்தான். மிகவும் ஆச்சரியத்துடன் பார்த்தது. அப்பொழுது தபால் பெட்டியின் நண்பனான அணில் மரத்திலிருந்து ஓடி வந்தது. மூவரும் பேசிக்கொண்டு நண்பனானார்கள். உடனே தபால் பெட்டி அணிலுக்கும் ஒரு பெயர் வை என்றது. தங்கமுத்துவும் அணிலுக்கு ரெமி என பெயரிட்டான். ரெமி ரெமி என்று கூச்சலிட்டு கொண்டே மரத்தில் தாவி குதித்தது. நினைவிற்கு நிறம் இல்லை, நிறம் இருக்கிறதா என்றால் நிறம் இல்லை. அது ஒரு வானவில் போன்றது. வெவ்வேறு வண்ணங்கள் வண்ணங்களில் மனிதனின் நினைவுகள் இருக்கும். மனுஷங்களின் சுபாவங்களை புரிந்து கொள்வது கடினம். ஏனென்றால் காந்தி இறந்துவிட்டார் என்று தெரியாமலே அவருக்கு கடிதம் போடும் மனிதர்களும் இருக்கிறார்கள். தபால் பெட்டி இரவெல்லாம் தனது நினைவுகளையும் தனக்கு ஏற்பட்டுள்ள நிலையினையும் பற்றி தங்கமுத்துவிற்கு கடிதம் எழுதுகிறது. கடிதம் தங்கமுத்துவிற்கு சென்றடைந்தது. அவன் பல வருடங்கள் கழித்து தபால் பெட்டியை கண்டவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறான். அதனை அவன் வீட்டிற்கு அழைத்து செல்கிறான். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இன்று நான் பேச போகும் தலைப்பு எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய தபால் பெட்டி எழுதிய கடிதம் பற்றிதான். இன்றைய உலகம் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், மின்னஞ்சல்கள் என்ற தகவல் பரிமாற்ற உலகமாக மாறிவிட்டது. ஆனால் இவை எல்லாமே உணர்வுகளை தொட்டு செல்ல முடிவதில்லை. ஒரு காலத்தில் மக்கள் வாழ்க்கையின் முக்கியமான பகுதி ஒரு கடிதம். அந்த கடிதங்களை எழுத்து எடுத்து செல்லும் நெருங்கிய நண்பன் தபால் பெட்டி. அந்த காலத்தில் காதலர் எழுதிய காதல் கடிதம், தாயின் ப பரிவை சுமந்த வார்த்தைகள், நண்பனின் நினைவுகளை அடக்கி வைத்த கடிதங்கள் போன்ற கடிதங்களை எல்லாம் தபால் பெட்டி அழகாக தன்னுடன் பாதுகாத்து வைத்திருந்தது. ஆனால் இன்றைய உலகில் யாரும் தபால் பெட்டியை அணுகவில்லை. தபால் பெட்டி தனிமையில் அழுகிறது. மின்னஞ்சல் உடனே செல்லலாம், ஆனால் ஒரு கடிதம் மட்டும் இதயத்திற்குள் சென்று உறங்கும். இன்றைய உலகில் தகவல்கள் வேகமாக செல்கின்றன, ஆனால் உணர்வுகள் மெதுவாக மறந்து கொண்டு இருக்கின்றன. தபால் பெட்டி ஒரு காலத்தில் மக்கள் இதயத்திற்குள் இருந்தது. இன்று அது தெருமுனையில் தூசி படிந்து கொண்டு இருக்கிறது. பழைய நாட்களில் தந்தை, தாய், காதலன், நண்பன் அனைவரும் கடிதங்கள் மூலம் தங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு கடிதம் வரும்போது இதயம் குதித்தது. ஆனால் இன்று வாட்ஸ்அப்பில் வரும் செய்திகளை டெலிட் செய்து விடுகிறோம். தொழில்நுட்ப வளர்ச்சி மனிதர்களை ஒருவருக்கொருவர் இணைத்தது, ஆனால் உணர்வுகளை பிரித்து விட்டது. மின்னஞ்சல், எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் வழியாக தகவல்கள் உடனே செல்லலாம், ஆனால் உணர்வுகளை மட்டும் கொண்டு செல்ல முடியாது. ஒரு கடிதத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் வாழ்நாளில் என்றும் அழியாது. இன்று தபால் பெட்டியில் தனிமை தவிக்கிறது. அதில் பறந்த மஞ்சள் நிற அஞ்சல் காகிதங்கள் இனி வருவதில்லை. இறுதியாக தபால் பெட்டி சொல்லும் சில வரிகள்: என்னை மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உணர்வுகளை மட்டும் மறந்து விடாதீர்கள். புதிய தொழில்நுட்பங்களை பழகலாம், ஆனால் பழைய உறவுகளை மறந்து விடாதீர்கள். கடிதங்கள் அழிந்தாலும் அதில் உள்ள உணர்வுகள் மட்டும் எப்போதும் இதயத்தில் வாழும் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தபால் பெட்டி எழுதிய கடிதம் இந்த தலைப்பில் இருக்கிற புத்தகத்தை எழுதினவங்க எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள். இப்போ இது வந்து எல்லாருமே அதே கதையை தான் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த கதையிலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நம்பிக்கை. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு புத்தகத்து மேலேயோ ஒரு கடிதத்து மேலேயோ நம்பிக்கை இல்லை அப்படின்னா அதை கண்டிப்பாக தபால் பெட்டியில் போட மாட்டோம். தபால் பெட்டியில் போட்டால் கண்டிப்பாக நம்ம எங்கே சேரணுமோ அது அங்கே போய் சேர்ந்துருங்கிற நம்பிக்கையால் தான் எல்லோரும் தபால் பெட்டியில் கடிதம் போட்டாங்க. ஒரு அஞ்சு வயசு சிறுமி அவங்க அப்பா திரும்ப வரணுங்கிற நம்பிக்கையில் தான் அந்த ஒரு வரி எழுத்தை எழுதி அதை அந்த தபால் பெட்டியில் போட்டா. நம்ம அப்பா இதை வாசித்து கண்டிப்பாக திரும்ப வருவாங்கங்கிற நம்பிக்கையில். அதனால் நம்பிக்கை தான் இந்த கதையை வந்து பேஸ் பண்ணுதுன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இதில் வந்து முக்கியமாக நட்பு பற்றி இருக்குது. நட்பு, டாமாவோட நட்பு. அந்த தபால் பெட்டி பேர் டாமா. டாமாவோட நட்பு தான் இதில் முக்கியமாக எடுத்து காட்டியிருக்காங்க. தங்கமுத்துவை அவன் வந்து ரொம்ப விரும்பினான், அவன் தான் என்னோட நண்பன் அப்படின்னு. தங்கமுத்துவை அவன் நம்ப போய் தான் தங்கமுத்து வந்து நம்மளோட லெட்டரை வாசிப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அது லெட்டரை எழுதவே ஆரம்பிச்சுது. அந்த நம்பிக்கை வீண் போகாத மாதிரி தங்கமுத்து நம்பினான். அதே போலவே நாமளும் எல்லா விஷயங்களிலும் நம்பிக்கையோடு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதில் சிரிப்பு, வேதனை, அழுகை, சந்தோஷம், மகிழ்ச்சின்னு எல்லாமே கலந்துருக்கிறது தான் கடிதம். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் நம்ம உலகியலுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். Lot number ten. இந்த புக்கோட நேம் வந்து, இந்த புக்கை எழுதுனவங்க வந்து ராமகிருஷ்ணன். இவங்க பல புக்க நூல்களை எழுதியிருக்காங்க. அதில் ஒன்று தான் அந்த தகவல் எழுதிய கடிதம். ராமகிருஷ்ணன் விருதுநகர் மாவட்டத்தில் மல்லங்கிணறு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிறந்தார். இவர் முழு நேர எ எழுத்தாளர். இந்த கதையோட முக்கியத்துவம் என்னென்னா, ஒரு நட்பை பற்றி கொடுத்துருக்கு. அது ஒரு தகவல் பெட்டியோட சிறு தகவல் பெட்டியும் சிறுவனோட நட்பை பற்றி கொடுத்துருக்கு. மின்னஞ்சல், குறுஞ்செய்தி, வாட்ஸ்அப் தகவல் எல்லாம் வந்ததுனால க தகவல் பெட்டியில் கடிதம் போடுற வழக்கம் கம்மியானதுனால தகவல் பெட்டியை வந்து அகற்ற வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்காங்க. அப்போது தகவல் பெட்டிக்கு நாற் நாற்பது ஆண்டுகளாக அதே இடத்துல தொங்கி கிடந்திருக்கு. அதன் பெயர் வந்து டாமா. அந்த தகவல் பெட்டிக்கு பெயர் வைத்தவன் வந்து தங்கமுத்து. இனி டாமாவுக்கு வேலை இல்லை என்று சொல்லி கழட்டி அலுவலகத்திற்கு பின்புறமாக போட்டுவிட்டார்கள். அந்த தகவல் பெட்டி வந்து யாருக்காவது ஒரு க யாருக்காவது ஒரு ஆளுக்கு கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கு. அப்போ தான் நம்மளை மிகவும் நேசித்த ஒருவன் தங்கமுத்து அவனுக்கு கடிதம் எழுதணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அவனுக்கு கடிதம் எழுதியிருக்கு. கடிதம் கடிதம் எழுதுனதை வச்சு அவன் எல்லா நினைவுகளையும் நினச்சி பார்க்கும்போது அப்பொழுது தங்கமுத்துவின் பன்னெண்டு வயது. அவன் ஆறாம் வகுப்பு படிச்சிருக்கான். தென்வடல் தென்வடல் என்ற கிராமத்தில் இருந்து இந்த சிறிய நகரத்திற்கு வந்திருக்கான். சிறிய நகரத்திற்கு வந்திருக்கான். பள்ளி நேரம் மீ பள்ளி நேரம் முடிந்து மீதம் உள்ள நேரத்தில் அவங்க மாமாவோட பலசர கடையில் தான் வேலை பார்க்குறான். அவங்க அத்தைக்கு அவன் இங்கே இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது. சாப்பாடு ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. அழுக்கு துணியை மட்டும்தான் போட விடுவாங்க. அவங்க பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் சூடான இட்லியெல்லாம் சமைச்சு தருவாங்க. ஆனால் இவனுக்கு பழைய கஞ்சி ஊறுகாய் தான் கொடுப்பாங்க. தங்கமுத்துவிற்கு அப்பா மூன்று வயதுலேயே இறந்துட்டாங்க. ஆறுமுக மாமா தான் அவங்க அம்மாவுக்கு வாக்கு கொடுத்துருப்பாங்க. நான் காலேஜ் படிக்க வச்சு நல்ல வேலைக்கு அனுப்புவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தனால தான் சிறிய கிராமத்துக்கு வந்திருப்பான். த தகவல் பெட்டிகிட்ட சொல்லியிருக்கான், உனக்கு தொப்பி அணிந்தால் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லி சொல்லியிருக்கான். எனக்கு யார் செய்வா அதெல்லாம் அப்படி சொல்லி நான் செஞ்சு தரேன் அப்படி சொல்லிட்டு அந்த தங்கமுத்து சொல்லுவான். அப்போ பள்ளி மைதானத்தில் வந்து இவன் நல்லா தொப்பியை செஞ்சு அவனுக்கு கொடுக்க போகும்போது ஒரு வயதான நாற்பது வயதானவர் வந்து அழுக்கு சட்டையோட கையில் ஒரு லெட்டர் எழுதி வச்சிருப்பாரு. அது வந்து மொட்டை கடிதம்னு சொல்லிட்டு சொல்லுவார். மொட்டை கடிதம் உனக்கு தெரியுமான்னு கேட்பாரு. எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவான். பேர் எழுதாமல் வச்சிருக்கிற கடிதம் அப்படி சொல்லிட்டு சொல்லுவான். அப்போது இதை போடணுமா வேணாமான்னு சொல்லிட்டு நான் குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதுக்கு அவர் சொல்லுவார், நீங்கள் பேர் எழுதி போட்டால் தானே நீங்கள் யார் எழுதுறான்னு சொல்லிட்டு தெரியும் அப்படி சொல்லி சொன்னேன். இது ஒரு புகார் கடிதம் அப்படி சொல்லி சொல்லுவார் அந்த தாத்தா. அதுக்கு அந்த புகார் கடிதம் யார் மேலே அப்படி சொல்லி கேட்கும்போது தாசில்தார் மேலே அப்படி சொல்லி சொன்னாங்க. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். Lot number eighty five. அந்த காலம் அது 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 கடிதம் எழுதும் காலம். இந்த காலம் இது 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 இணையத்தில் இணையும் இம்சை காலம். ஆம், உலகம் ரொம்பவும் மாறிவிட்டது. மின்னஞ்சல்களும் குறுஞ்செய்திகளும் வாட்ஸ்அப் தகவல்களும் வந்துவிட்டன. தேரடியில் இருந்த வேப்ப மரத்தில் தான் அந்த தபால் பெட்டி தொங்கிக்கின்றது தொங்கிக் கொண்டிருந்தது. தங்கும தங்கமுத்துவிற்கு அடைக்கலம் கொடுத்தது அவங்க மாமா. தபால் பெட்டியின் பெயரோ டாமா. ஆம், தபால் பெட்டிக்கு அந்த பெயரை வைத்தவன் தங்கமுத்து. டாமாவிற்கு இனி வேலை இல்லை என்று கழட்டி தபால் பெட்டியை வேனிற்கு போட்டார்கள். கைவிடப்பட்ட மனிதர்களைப் போல தபால் பெட்டி மௌனமாக கிடந்தது. யார் யாருக்கோ எழுதப்பட்ட எத்தனையோ கடிதங்கள் அறிந்திருந்த போதும் தபால் பெட்டி தன் வாழ்நாளில் ஒரு கடிதம் கூட எழுதியதில்லை. டாமா கடிதம் எழுத நினைத்தது. ஆனால் யாருக்கு எழுத வேண்டும் என்று தெரியவில்லை. அப்போதுதான் அதற்கு தங்கமுத்துவின் பற்றி நினைவு வந்தது. ஆகவே தங்கமுத்துவிற்கு கடிதம் எழுத நினைத்தது தபால் பெட்டி. அப்போது தங்கமுத்து பதினே பனிரெண்டு வயது இருக்கும். அவன் ஆறாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். தங்கமுத்துவின் அத்தை மிகவும் கொடுமைக்காரி இருந்தால் இருந்ததும் கடி கடும் இடரில் வளர்ந்தான் தங்கமுத்து. அப்படி அம்மாவுக்கு தொடர்ந்து கடிதம் போடுவதற்காக வந்த நாட்களில்தான் அவன் தபால் பெட்டியோடு பழக ஆரம்பித்தான். தபால் பெட்டியுடன் நண்பனானான். தங்கமுத்து டாமாவிற்கு ஒரு காகித தொப்பி செய்து பரிசளித்தான்.
அது டாமாவிற்கு மிகவும் பிடித்திருந்தது. அப்போது பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு அணில் வந்தது. அது தங்க அது தபால் பெட்டியின் நண்பன். அது தங்கமுத்துவிற்கும் நண்பனானது. அதற்கு அதன் பெயர் ரெமி என பெயர் எடுத்தான். கடிதம் படித்தவுடனே முடிஞ்சு போகிற விஷயம் இல்லை. படித்தவுடனே முடிஞ்சு போகும் விஷயம் இல்லை. படிக்கும் போதெல்லாம் அதை எழுதினவங்களை நினைக்கிறது தான் அதோட சிறப்பு. அதோட சிறப்பு என்னதுன்னா, படிக்கும் போதெல்லாம் அதை நினைவு கூறணும். தபால் பெட்டிகள் கதை சொல்ல துவங்கினால் முடிவேது? தீராத கதைகளுடன் தபால் பெட்டிகள் காத்திருக்கின்றன. கேட்பதற்கு நாம் தான் செவிகளையும் மனதையும் திறந்திருக்க வேண்டும். எழுது எழுது எழுது, நெஞ்சில் நினைவை கொண்டு எழுது என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.